Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு தமிழரசன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க மனைவி விஜி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மகிழ் மித்ரா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது கோபி சேகர் ரித்தீஷ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பவ்யா தர்ஷினி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திருதுரை, அம்மா திருமதி சித்ரா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க அக்கா கீர்த்தனா மற்றும் அவங்க மாமா மகேந்திரா அண்ட் தம்பி பிரணீத் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தரணி சர்வன். சிவரந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சேவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அஞ்சலி அண்ட் லக்ஷ்மி மற்றும் பாவனா வளர்மதி மற்றும் மதுமிதா அண்ட் யோகேஸ்வரி மற்றும் ஆல் நண்பர்கள் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது தங்கவேல் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு கலை செல்வன், திருமதி பிரதீபா அவர்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் எல்லாம் விஷ் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அண்டக்குளம் பி கே எஸ் குரூப்ஸ் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy anniversary. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சரண்யா. ஸோ இவங்க அந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அப்படின்னு பண்ணா ராமணி வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ சரண்யாக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கிய மஸ்டிம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Saranya. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஹேமலதா. ஸோ இவங்க அந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு சுரேஷ், அம்மா திருமதி ரஞ்சிதம் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது திருச்சி திருவனை கோவில் செக் போஸ்ட் நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் சித்தி அமுதவல்லி அண்ட் அம்மு அஜிதா மற்றும் அவங்க நண்பர்கள் வேணி, வினோத், கௌசல்யா, செல்வி, ஆனந்த், அஜித், வனிதா, ரேவதி, பிரியா தர்ஷினி மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக யார் விஷ் பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தங்கமணி வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தனுஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம தனுஸ்ரீக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அண்ட் அம்மா திருமதி சத்யா மற்றும் அக்கா ஹாஷ்னி மற்றும் அம்மாச்சி திருமதி தெய்வானி அவர்கள் சார்பாக மற்றும் அத்தை சொல்லி ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மணி. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ நம்ம மணிக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவரோட உயிர் நண்பர்கள் சஞ்சய், பர்தி, நிதிஷ், தினேஷ், பாண்டி, குணால் அண்ட் சச்சின், சண்முக பாண்டி, பிரசாந்த், நாகராஜ், மூர்த்தி, ரஞ்சித், ராம் மற்றும் அண்ணன் சரண், அருண் மற்றும் தம்பி யோகி, சிவா, யோகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. மணிக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே மணி. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு திருச்சி திருவெறும்பூர் இளைஞர்களின் ஜல்லிக்கட்டு நாயகனே திருவெறும்பூர் பாய் திரு ரபிக் முகமது அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, அன்பு மனைவி, குழந்தைகள் மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க நண்பர்கள் ஒஸ்தி பாய்ஸ் பகவதிபுரம், திருவெறும்பூர் பாய் குரூப்ஸ் ஜல்லிக்கட்டு பேரவை நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் ரஹீம் பிரதர்ஸ் பகவதிபுரம் அண்ட் திருவெறும்பூர் ஜோக்கர் குரூப்ஸ் சண்டக்கடை நண்பர்கள் சார்பாக மற்றும் பகவதிபுரம் பூங்கா பாய்ஸ் நண்பர்கள் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஜிடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு அருண் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க நண்பர்கள் கவியரசன், மோகன், மாஸ்டர் கௌதம் அண்ட் சிவா மற்றும் கணக்கிலி நல்லூர் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யார் அப்படின்னு பார்த்தா திரு பிரசன்னா, திருமதி விஜய் பாரதி அவர்கள் வந்து பண்ணி ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது திருச்சி மத்திய மாவட்ட திமுக துணை செயலாளர் அண்ணன் மதிப்புக்குரிய திரு முத்து செல்வம் அவர்கள் இல்ல திருமண விழாவிற்கு வருகை தரும் அனைத்து நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் ஐம்பத்தி ஏழாவது வட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சார்பாகவும் மற்றும் திருச்சி காஜாமலை பகுதி தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் பிரசாந்த் பிரபாகரன் அவர்கள் சார்பாக மற்றும் ஐம்பத்தி ஏழாவது வட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் பிரதாப் அவர்கள் சார்பாக மற்றும் ஐம்பத்தி ஏழாவது வட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் அஜித் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அறுபத்தி இரண்டாவது வார்டு தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் மேக்குடி சங்கர் அவர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஜிடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy anniversary.